சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
இத பார், இதுக்கு மேல உன்னை விட்டு வச்சிட்டு இருந்தா ஆகாது. இந்த கிராப்பு தலைய வச்சுட்டு நீ தலைய ஆட்டி ஆட்டி என்னெல்லாம் பேசுற, அத ஒட்ட வெட்டி உன்னை மொட்டை அடிக்கிறேன்டி. போறேன்டி லாயர் கிட்ட.
காஞ்சனா, காஞ்சனா, காஞ்சனா please, Kanchana,
போடி, நீயா நானான்னு பாத்துடலாம். போனா போட்டு பொழைச்சு போட்டுன்னு விட்டுட்டு வந்தா ஓவரா போற. இருடி.
Kanchana please, யாருக்கும் ஃபோன் பண்ணாத.
ஏய் தொடாத, தொடர வேலையில வச்சுக்காத.
இனிமே அப்படி சொல்ல மாட்டேன், விடு ப்ளீஸ்.
ஆ, இனிமே அப்படி சொல்ல மாட்டியா? ஆ
ஏதோ கோபத்துல சொல்லிட்டேன்.
ஆஹா, கோவம் உங்களுக்கு மட்டும் தான் வருமா, எங்களுக்கு வராதா?
சரி, இனிமே அந்த மாதிரி எதுவும் சொல்ல மாட்டேன். முதல்ல நீ போனை வை.
மன்னிப்பு கேளு,
மன்னிப்பு தானே? என்னது
மன்னிப்பு கேளுன்னு
மன்னிப்பா? மன்னிப்பு யார்கிட்ட யார் கேட்கணும்?
என்கிட்ட தான் கேட்கணும். வேற என்ன பக்கத்து வீட்டுக்காரர்கிட்டயா கேப்ப? கேளு.
அது சாரி.
ஆ, அந்த பயம் இருக்கணும். ஜாக்கிரதை.
கவிதா, என்னாச்சு? அவ யாருக்கு ஃபோன் பண்ணிட்டு இருக்கா? நீ எதுக்கு அவளை கெஞ்சிக்கிட்டு இருக்க?
நான் ஒன்னும் அவளை கெஞ்சலையே.
சாரி கேட்ட?
ம், என்கிட்ட இருக்கிற சாரி எல்லாம் கிழிஞ்சிடுச்சு, அதான் இரவலா கேட்டேன். இவ்வளோ நேரம் நின்றுக்கிட்டு வேடிக்கை தானே பார்த்துட்டு இருந்தீங்க, அப்புறம் என்ன கேள்வி? ஆ
கவிதா, நீ எதுக்காக என்கிட்ட கோச்சுக்கிற? அன்னைக்குதான் நான் குறுக்க நின்னு தடுத்தேன். நீ அவளை கழுத்தை புடிச்சு வெளியில தள்ள போற, யாரும் தடுக்காதீங்கன்னு வேகமா போன. இந்த விஷயம் எல்லாம் நமக்கு எதுக்குன்னு நானும் ஒதுங்கிட்டேன். ஆனா இப்ப நடந்தது என்னமோ தலைகீழா இருக்கு. அவ வேலைக்காரி, நீ முதலாளி, நீ எதுக்கு அவகிட்ட மன்னிப்பு கேக்குற?
ம், இந்த வேலைக்காரங்கெல்லாம் ஆவுனா யூனியன்ல ரிப்போர்ட் பண்றேன்னு போயிடுறாங்க.
அதுக்கு நாம எதுக்கு பயப்படணும்?
இல்ல, ரெஜிஸ்டர் போஸ்ட்ல கையெழுத்து போட்டாங்கிற கோவத்துல நான் போய் நாலாயிரம் அரைஞ்சேன், அவ்வளவுதான். மனித உரிமை கமிஷனுக்கு ஃபோன் பண்ணி வேலைக்காரங்களை எல்லாம் கொத்தடிமையா நடத்துறாங்க அப்படின்னு ரிப்போர்ட் பண்ண போறதா வந்தா வேண்டான்னு தடுத்தேன். அதான் இந்த மாதிரி ஆளுங்களுக்காக ஆயிரத்தி எட்டு அமைப்புகள் வந்துருச்சே. அப்புறம் இவங்க மனித உரிமை கமிஷனுக்கு போனா நமக்கு தானே பிரச்சனை. அதான் வேண்டா வெறுப்பா சாரி கேட்டு வச்சேன்.
சரி கவிதா, எப்ப நீ அவகிட்ட மன்னிப்பு கேட்டியோ இனிமே அவளுக்கு யார்கிட்டயும் பயம் இருக்காது.
ம்,
இப்படிப்பட்ட வேலைக்காரங்களை நாம எதுக்கு வேலைக்கு வச்சிருக்கணும்? இந்த மாச சம்பளத்தை கொடுத்து அனுப்பிடு.
ஆ, இப்ப சொல்லுவீங்களே, அன்னைக்கு நான் அவளை வேண்டான்னு வேலையை விட்டு நிறுத்தினப்போ உங்க பொண்ணு வேலைக்கு சேர்த்தா. அதை விட எனக்கு அண்ணன் ஒண்ணு இருக்கே, அந்த குழந்தைய பாத்துக்கிறதுக்கு என்னமோ இவ ஒருத்தி தான் இந்த உலகத்திலே இருக்கிற மாதிரி வேற நாதியே இல்லாத மாதிரி பேசுவாரு. இருக்கட்டும், அவளுக்கு ஒரு முடிவு கட்டுறேன்.
முடிஞ்சா சமாதியே கட்டுறேன்.
ஏமா, இவ போன வேகத்தை பார்த்து காஞ்சனாவை காலி பண்ணிட்டு வந்துருவான்னு நினைச்சேன். இவ நம்ம அவகிட்ட சரண்டர் ஆயிட்டா. இதுல என்னமோ இருக்கேம்மா.
உள்ளுக்குள்ள என்னமோ இருக்கு, போக போக கண்டுபிடிக்கலாம்.
என்ன பெரியப்பா எங்க உட்காந்துட்டு இருக்கீங்க?
நீ எங்கேம்மா இங்கே?
இதான்ப்பா நம்ம வீடு.
நம்ம வீடா?
ஆமா, உள்ள வாங்க. வாங்கப்பா, வாங்கப்பா, உட்காருங்க.
ஏம்மா, இது உன் வீடுன்னா அப்போ அந்த ஆண்டவரை போல சம்சாரமா நீ?
ஆமாப்பா, அவர் தான் உங்க மருமகன்.
ஜீசஸ்.
பெரியப்பா, உங்க மருமகனை இப்போ
தெரியுமா, நான் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து தான் வர்றேன்.
அவரை பார்த்தீங்களா?
ஆமாம்மா, பார்த்தேன். சின்னமலை வெடிகுண்டு கேஸில் அப்பவே அரெஸ்ட் பண்ணதா பேப்பரில் பார்த்தேன். பார்த்ததுமே போலீஸ் ஸ்டேஷன் போனேன். அப்போதான் எனக்கு இந்த வீட்டு அட்ரஸ் கொடுத்தாரு.
பெரியப்பா, அந்த வெடிகுண்டு கேஸ்க்கு அவருக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. அவர் திருந்தி மனுஷனா வாழ்ந்துட்டு இருக்கும் போது இப்படி போலீஸ் அவரை அநியாயமா அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
உண்மை எனக்கு தெரியுமா, நீ பயப்படாதம்மா. இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் ஆண்டவர் அப்பு நிரபராதின்னு சொல்லத்தான் நான் இங்கே வந்தேன்.
அப்பா, மரியான்னு ஒரு பொம்பளை ஏசியா இருக்கா. அவ ரொம்ப திமிரு பிடிச்சவ. அவர் மேல இருக்கிற பழைய பகையை மனசுல வச்சுக்கிட்டு அவரை பழி வாங்கறதுக்காகவே அந்த மரியா அவர் மேல பொய் கேஸ போட்டிருக்கா. அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற பகைக்கு ஒரு காரணம் இருக்குப்பா. அத கோர்ட்ல சொல்லி மரியாவோட மானத்தை வாங்கலான்னு வக்கீல் சொன்னாரு. அந்த மரியாவை நான் பழி வாங்காம விட மாட்டேன்.
பர்வதம், என் நிலைமையை பார்த்தியாம்மா? அப்பா அப்பான்னு பாசத்தோடு சொல்றியே, அதை நினைப்பனா? இல்லை நான் பெத்த மகனையே பழி வாங்குவேன் எங்கிட்டயே சொல்றியே, அதை நினைப்பனா? நான் எதை நினைச்சம்மா அழுவேன்?
அப்பா,
மரியா வேற யாரும் இல்லம்மா, என் மகதான், உன் தங்கச்சி.
தங்கச்சியா?
இந்த பக்கம் நீ, அந்த பக்கம் உன் தங்கச்சி. உங்க ரெண்டு பேருடைய வாழ்க்கையும் ஒரே நூல்ல முடிச்சு போட்டு நூலோட நுனியை என் கையில கொடுத்துட்டானேம்மா. நான் என்ன பண்ணுவேன்?
பெரியப்பா, மரியா என் தங்கச்சின்னு தெரியாம நான்.
அவங்க ரெண்டு பேருடைய பழைய பகைக்கு காரணம் இருக்குன்னு சொன்னியே, அது எனக்கு தெரியுமா. அதுக்காக நீ பழி வாங்க தேவையில்லை. எதா இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். நீ கொஞ்சம் நிதானமா இருமா. நீ என் மகங்கிறதுக்காக நான் இதை சொல்லலை. எனக்கு தெரிஞ்ச உண்மையை சொல்றதுக்காக மரியாதையை ஏற்றுக்கிட்டு வந்திருக்கிறேன். உனக்காக இல்லை, உண்மைக்காக வந்தேன். ஆனா இப்போ ஒரு மகளை சந்தோஷப்படுத்தவோ சமாதானப்படுத்தவோ நினைச்சா இன்னொரு மக வேதனைப்படுற மாதிரி ஆயிரும். கர்த்தர் எனக்கு இப்படி ஒரு நிலைமையை கொடுத்துட்டாரே.
சார், மேடம் கூட்டு வர சொன்னாங்க.
என்ன ரோசிமா, அப்பா வேணும் காணோம்? ஒருவேளை அந்த அப்புவுக்காக.
சேச்சே, அப்படியெல்லாம் ஒண்ணும் இருக்காதுமா. ஆயிரம் தான் இருந்தாலும் அவர் உங்க அப்பா இல்லையா? நாம தான் ஜீப் டிரைவர் அனுப்பியிருக்கோமே, வந்துருவாரு.
அம்மா,
இதோ அப்பாவே வந்துட்டாரு. எங்கய்யா போனீங்க? இவ்வளவு நேரமா பாப்பா சாப்பிடாம வாசலையே பாத்துக்கிட்டு இருந்துச்சு. காலையில கூட சாப்பிடாம போயிட்டீங்க.
ஒரு வேலையில் இறங்கிட்டா சாப்பாடெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியுமாம்மா? ம், சரி சரி, வாம்மா சாப்பிடலாம்.
அந்த மகானை தரிசனம் பண்ணீங்களாப்பா? இப்போவும் உங்க முடிவுல எந்த மாற்றமும் இல்லையாப்பா?
அடிக்கடி மாறினா அது தடுமாற்றம் ஆயிரம்மா. இப்பதான் அப்புவை காப்பாத்துறதுல நான் உறுதியா இருக்கிறேன். ஏன்னா அப்புவுக்கு தண்டனை கிடைச்சிட்டா, அதுவும் பெரிய தண்டனையா கிடைச்சிட்டா இறங்க போறது உங்க அக்காவோட தாலிதாம்மா.
அக்காவா? என்னப்பா சொல்றீங்க?
ஆமாம்மா, அப்போட மனைவி பர்வதம் உனக்கு அக்காதான்.
அவங்க எப்படிப்பா? எனக்கு புரியலப்பா.
புரியிற மாதிரியே சொல்றேன். வாமா, சாப்பிட்டுட்டே பேசுவோம்.
பாப்பா வாமா.
ரோசியம்மா, எங்க அம்மாவை நல்லபடியா பார்த்துக்குங்க. எப்பவும் நான் தானே பார்த்துக்கிறேன், நீ எப்பாவது வந்துட்டு எனக்கு அறிவுரை சொல்றியான்னு சிரிக்கிறீங்க. இந்த சிரிப்புக்கு அதானே அர்த்தம்.
ஐயோ ஐயோ, அப்படிலாம் இல்லைங்கய்யா.
அம்மா, வக்கீலை பார்த்தேன், எல்லா விஷயத்தையும் அவர்கிட்ட பேசிட்டேன். அவர் மறுபடியும் என்னை வந்து பார்க்க சொல்லியிருக்கிறாரு. எப்படியும் ஒரு வாரம் பத்து நாள் நான் திரும்பி வருவேம்மா.
என்னப்பா பெர்மிஷன்லாம்? இது உங்க வீடு, நீங்க எப்ப வேணாலும் வரலாம்.
இல்லைம்மா, இனிமே இங்கே வர்றது அவ்வளவு நல்லா இருக்காது. அடுத்த தடவை வரும்போது வெளியில் லாட்ஜில் தங்கிக்கிறேன்.
நீங்க என்னப்பா சொல்றீங்க? ஏப்பா இந்த வீடு இருக்கும் நான் இருக்கும்போது நீங்க எதுக்காப்பா லாட்ஜில் தங்கணும்? சொல்லு அப்பா. நான் ஏதாவது மனசு நோக்குற மாதிரி பேசியிருந்தேன்னா ஐம் சாரிப்பா.
என்னையே நான் வெறுக்க முடியுமாம்மா? அப்படி வெறுத்திருந்தா இத்தனை வருஷம் நான் வாழ்ந்திருக்க முடியுமா?
அப்புறம் ஏன்பா போய் லாட்ஜில் தங்குறேங்கிறீங்க? நமக்குள்ள என்னப்பா விரோதம்?
இல்லைம்மா, இந்த கேஸில் எதிரெதிராக நிற்கிற நம்ம ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் இருந்தா ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்க்க சங்கடமா இருக்கும். நீ எனக்கு மகதான், ஆனா நியாயத்துக்கு புறம்பா என்னால் நடக்க முடியாதம்மா. இந்த கேஸில் தான் நாம எதிர் எதிர் துருவமே தவிர நீ எனக்கு மக, நான் உனக்கு அப்பா. அதை யாராலும் மாற்ற முடியாதம்மா. நான் எங்கே தங்கியிருந்தாலும் வழக்கம் போல என் மக கையால் நூறுரூவா வாங்குறதுக்கு ஒன்னாம் தேதியானா ஓடி வந்துடுவேம்மா. எதுக்காகவும் அந்த உரிமையை விட்டு கொடுத்துட மாட்டேன்.
ஓ சரி, உங்க உங்க முடிவெல்லாம் என்னால மாத்துறதுக்கு என்னால முடியாது. உங்க விருப்பப்படி நீங்க எங்க வேணாலும் தங்கிக்கோங்க. ஆனா என் விருப்பப்படி நீங்க இருக்கிற இடத்துக்கு நான் தேடி வருவேன். சாப்பாடுலாம் கொண்டு வருவேன். அதுக்கு அனுமதி உண்டு இல்ல?
சரிம்மா, நான் இங்கே வந்ததுக்கப்புறம் உனக்கு ஃபோன் பண்ணுறேன். எனக்காக ஒரு உதவி செய்யணுமா?
சொல்லுங்க.
இந்த கேஸில் உங்கள் அப்பா ஜெயிக்கணும்னு கர்த்தர்கிட்ட ப்ரே பண்ணிக்கம்மா. இந்த கேஸில் நீ ஜெயிச்சா நீ மட்டும் இல்லை, உங்கள் அக்காவோட வாழ்க்கையும் பாதிக்கப்படும். அவ கழுத்தில் கிடக்கிற தாலி இறங்கிரும். இந்த கேஸில் நான் ஜெயிச்சா என் ரெண்டு மகளோட வாழ்க்கையும் காப்பாற்ற முடியும்.
சாரிப்பா, அந்த மிருகம் அவளுக்கு வேணா புருஷனா இருக்கலாம். என் வாழ்க்கைக்கும் அந்த ஆளுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. தயவு செஞ்சு இன்னொரு தடவை அந்த ஆளை என்னோட சேர்த்து வச்சு பேச வேண்டாம்.
ஆமா, அவன் உனக்கு வேணும்னா புருஷன் இல்லாம இருக்கலாம், ஆனா என் பேரை அமருக்கு அவன் தானேம்மா அப்பா.
அதனால இந்த கேஸில் நிரபராதியான ஆண்டவர் அப்புவை நான் காப்பாற்றி ஆகணும். நான் காப்பாற்றுவேன். வரேன்.
இருங்கப்பா, கார்ல போங்க.
இல்லைம்மா, நான் வண்டியிலெல்லாம் போகிறது நல்லா இருக்காது.
அப்பா, இப்ப நீங்க ஏன் வீட்ல இருந்து கிளம்புறீங்க? போங்க, கார்ல இருங்க.
வரேம்மா, நான் வர்றேன் சியம்மா.
வாங்கய்யா.
டிரைவர் அப்பாவை பஸ் ஸ்டாப்ல இறக்கிடுங்க.
கீதா, தப்பான முடிவுக்கெல்லாம் போயிடாத கீதா. சொல்றத கேளு கீதா. வேணாம் கீதா. ஏ கீதா, கீதா, நீ நினைக்கிற மாதிரி நான் சீட்டாடுறதுக்காக அங்க போல. கிளப்பு முதலாளி வீட்டுக்கு ஒரு மூட்டை அரிசி போட்டிருந்தேன். பணத்தை வாங்குறதுக்காக தான் நாங்கள் போயிருந்தேன் கீதா. கீதா, தயவு செஞ்சு சொல்றதை கேளு கீதா. வேணாம் கீதா, வேணாம் கீதா. ஏ கீதா, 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 சொல்றதை கேளு கீதா. கீதா, நான் பணத்தை வாங்கிட்டு வெளியே வரும்போது நீ பார்த்து தப்பா புரிஞ்சிட்டு இருக்க கீதா. கீதா, தயவு செஞ்சு என்ன என் குழந்தைய அனாதாக்கிட்டு போயிடாத கீதா.
ஏய், நான் எதுக்கு தற்கொலை பண்ணிட்டு சாகணும்? குழந்தை தொட்டில தூங்க மாட்டேங்குதுன்னு தூளி போட்டுட்டு இருந்தா தற்கொலை அது இதுன்னு. ஏன் நான் செத்துட்டா இவனையும் வித்துடலான்னு பாக்குறியா? உன்ன மாதிரி ஜென்மெல்லாம் உயிரோட இருக்கிறப்ப நான் எதுக்காக சாகணும்? இப்ப நீ எதுக்கு இங்க வந்த? திருந்திட்டேன் மாறிட்டேன்னு போய் சொல்லிட்டு போலாம் வந்தியா?
இல்ல கீதா,
காஞ்சனாக்கா சொன்னதுனால சரி நீ சொன்ன மாதிரி திருந்திட்ட போல இருக்கு, நான் தான் நம்பாம இருக்கேன்னு ஒரு நிமிஷம் யோசிச்சேன். ஆனா உன்னை கிளப் வாசல்ல பார்த்ததுக்கு அப்புறம் நீ யோகியன்னு நம்புறதுக்கு நான் என்ன முட்டாளா?
இவ்வளவு நாளா நீ என்னை நம்பாததுக்கு காரணம் இப்பதான் புரியுது. அந்த காஞ்சனாவை நம்பாத. அவ உன்னை என்னையும் நிரந்தரமா பிரிச்சு வைக்க சதி பண்றா.
அவங்கள பத்தி நீ பேசாத. நீ திருந்துறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுன்னு அவங்க சொன்னதுனால நான் உன் மேல கொஞ்சம் இறக்கப்பட்டேன். உன்னோட சேர்ந்து வாழ சொல்லி அவங்க கூட்டிட்டு வந்தாங்க. ஆனா நீ எல்லாத்தையும் கெடுத்து குட்டிச்சவராக்கிட்ட. இந்த ஜென்மம் மட்டும் இல்ல, எந்த ஜென்மத்திலையும் நீ திருந்தவே போறதில்ல.
கீதா, கீதா, நான் சொல்றதை கேளு கீதா. சத்தியமா நான் சீட்டாடுறதுக்காக அங்க போல. இதை பாரு கீதா, நீ நம்பலன்னா இனிமே அங்க மூட்டை போறதுக்கு நான் போல. போதுமா? கிளி ஜோசியக்காரன் சொன்னான், நீ எந்த நல்லது செஞ்சாலும் அது கெட்டதான் போய் முடியும்னு. அதே மாதிரிதான் நடக்குது.
ஹேய், உனக்கு வெக்கமா இல்ல? நீ பண்ண தப்புக்கெல்லாம் ஜோசிகாரன் சொல்லிட்டு இருக்க. காஞ்சனாக்கா உன்னை பத்தி எவ்வளவு உயர்வா பேசினாங்க. உன்னையும் என்னையும் சேர்த்து வைக்கிறதுக்காக அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. அவங்களே தப்பா பேசுறியே. இத்தனை வருஷமா உன் கூட குடும்பம் நடத்தி வாழ்க்கையை பங்கு போட்ட என்னையே நீ ஏமாத்துற. உனக்கு நல்லவங்க கெட்டவங்க வித்தியாசம் தெரியவா போகுது?
கீதா, அந்த ஏசி மரியா ஸ்டேஷன்ல சொன்னதுல இருந்து நான் திருந்திட்டேன் கீதா.
அந்த மரியம்மாக்கு உன்னை பத்தி தெரியாது. ஏமாந்தா நீ ஆளை வித்து அந்த ஆளோட நிழலையும் விக்கிறவன்னு எனக்கு தானே தெரியும்.
இத்தனை நாளா நீ திருந்துவேங்கிற நப்பாசில தான் நான் உன்னை வாசல்ல நிறுத்தியிருந்தேன். ஆனா நீ திருந்ததுக்கு வாய்ப்பே இல்ல. என் குழந்தைய காப்பாத்த எனக்கு தெரியும். நானும் என் குழந்தைய எங்கேயாவது போயிடுறோம். நீ மட்டும் சீட்டை அடிக்கிட்டு நிம்மதியா இரு.
கீதா, நீ என்ன நம்புறனாலும் பரவாயில்ல கீதா, என்னை விட்டு போயிடுறேன்னு மட்டும் சொல்லாத. நீ என்னை விட்டு போயிட்டேன்னா நான் பழையபடி கெட்டு குட்டிச்சுவர் ஆயிடுவேன் கீதா. நீ என்னை என்ன வேணா திட்டு, நான் கேட்டுக்கிறேன், வாங்கிக்கிறேன். ஆனா என்னை விட்டு போயிடலன்னு மட்டும் சொல்லாத கீதா. உன் காலில் விழுந்து கேட்டுக்கிறேன்.
நான் வீட்டை விட்டு போறேன், நீ நிம்மதியா இரு.
கீதா, போறதுன்னு முடிவு பண்ணிட்டியா கீதா? வேணாம் கீதா, நீ இங்கே இரு, நான் இந்த வீட்டை விட்டு போயிடுறேன். கீதா, நான் என்ன உத்தமன்னு உங்ககிட்ட புரிய வைக்கிறதுக்காக போராடல. நான் அயோக்கியனா தான் கொஞ்ச நாள் இருந்தேன், ஒத்துக்கிறேன். ஆனா இப்ப திருந்தி மனுஷன் ஆயிட்டேன். சந்தர்ப்ப சூழ்நிலையோ இல்லை என் கெட்ட நேரமோ உன் கண்ணுக்கு மட்டும் நான் இன்னும் அயோக்கியனாக தெரிஞ்சிட்டு இருக்கேன் கீதா. பரவாயில்ல, நான் குழந்தைய விற்கல அப்படிங்கிற உண்மை தெரிஞ்சு நீ அதான் என்னை வீட்டுக்குள்ள வர சொன்ன. ஆனா எனக்கு ஒரு வட்டத்தை ஏற்படுத்திக்கிட்டு நான் வாசல்லே தான் நின்னேன். அதுவே எனக்கு எதிராயிடுச்சு. நான் இருக்கிறதுனால தானே உனக்கு பிரச்சனை. வேணாம் கீதா, நான் போயிடுறேன். கீதா, நீயா வந்து என்னை கூப்பிடுற வரைக்கும் நான் இந்த பக்கம் வரமாட்டேன் கீதா. குழந்தைய பத்திரம்.